இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு வெற்றி பெறக்கூடிய கூட்டணி அப்படிங்கக்கூடிய நம்பிக்கையை இந்த கட்சிகளுக்கெல்லாம் கொடுத்திருக்கு அப்படிங்கக்கூடிய பார்வையும் இதற்குள்ள இருக்கு. இன்னொன்று மிக முக்கியமான செய்தி என்னன்னா, நேற்றைக்கு தேமுதிக போய் சந்திக்கிறாங்க, பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சந்திக்கிறாங்க. இன்னைக்கு அவர்கள் மக்களை சந்திக்கிறதுக்காக டிஜிபி அனுமதி கடிதம் கேட்டிருந்த ஒரு பரப்புரை பயணத்துக்கு ஒரு ஒப்புதல் கொடுக்கப்படுது. அப்ப அது ஏறக்குறைய வந்து ஒரு தேமுதிக வந்து திமுக கூட்டணிக்குள்ள போறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்த உறுதிப்படுத்துது. இன்னொன்று பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து O Panneerselvam அவர்கள் வந்து இன்னைக்கு திமுகவை சந்திக்கிறது, முதல்வர் அவர்களை சந்திக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்ப ரொம்ப குறிப்பா தென் தமிழகத்துல பிரச்சாரத்துல இருக்கார், பரப்புரையில இருக்கார். அந்த நேரத்துல அது அவருக்கு ஒரு பெரிய ஒரு பேரதிர்ச்சியை தரக்கூடிய சம்பவமா தான் நான் பாக்குறேன். இன்னொன்று, இதுல வந்து இன்னைக்கு தமிழக முதல்வர் அவர்கள் வந்து மிக முக்கியமாக ஒரு பாஜக எதிர்ப்பு அப்படிங்கக்கூடிய புள்ளியில ரொம்ப தீவிரமா களமாடுறாரு. அப்ப பாஜக தன்னை வந்து ஒரு ரொம்ப மோசமான முறையில நடத்திட்டாங்க, என்னுடைய தன்மானத்திற்கு இழுப்பு வரக்கூடிய அளவுல நடத்திட்டாங்க அப்படின்னு நினைக்கிறப்ப அவர் நேர் எதிர் திசையில இருக்கக்கூடிய முதல்வர் அவர்களை சந்திக்கிறார். அதுக்கு மருத்துவ காரணங்கள்னு வெளியில சொல்லப்பட்டாலும் கூட, வேறு வகையில சொல்லப்பட்டாலும் கூட, மிக முக்கியமா இப்படி சந்திக்கிற பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை, தாக்கத்தை அது ரொம்ப குறிப்பா தென் மாவட்டங்கள்ல ஏற்படுத்துது. இன்னொன்று, இதுல திமுகவுக்கும் லாபம் இருக்கு, O Panneerselvam தரப்புக்கும் லாபம் இருக்கு. நிச்சயமா அதிமுக பாஜக கூட்டணிக்கு தான் அது ஒரு சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சந்திப்பா இருக்கு. ஒரு உதாரணம் மட்டும் ஒரு புள்ளிவரம் சொல்லலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் சார். ரொம்ப சாதாரணமா ஒரு உசிலம்பட்டி தொகுதி, அந்த உசிலம்பட்டி தொகுதியில ஐயப்பன் அப்படிங்கக்கூடியவர் வந்து இப்ப OPS தரப்புல இருந்து சட்டமன்ற உறுப்பினரா இருக்காரு. அவர் ரெட்டையில போட்டிட்டு ஜெயிச்சவர். அவர் கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஒரு 71,255 ஓட்டு வாங்கியிருந்தார். திமுக கூட்டணியில ஃபார்வர்ட் பிளாக்கு அந்த தொகுதியை ஒதுக்கியிருந்தாங்க. ஃபார்வர்ட் பிளாக் உதயசூரியன் சின்னம் தான் களங்கண்டுச்சு. அப்ப அவங்க ஒரு 63,000 ஓட்டுல சுருங்கி போறாங்க. இவ்வளவுக்கும் இந்த தொகுதியில அமமுக 55,491 ஓட்டு வாங்குது. அப்ப இது வந்து ஒரு மிகப்பெரிய செய்தியை வந்து இன்னைக்கு வந்து தமிழக மக்களுக்கு சொல்லுது. ஏன்னா போன தேர்தலில் எப்படி டிடிவி தினகரன் அவர்கள் ஒரு ஸ்பாய்லரா ADMK இருந்தாரோ, அப்படி O Panneerselvam இருந்துருவாரோ அப்படிங்கக்கூடிய அச்சத்தை, பதட்டத்தை இன்னைக்கு எதிர்தரப்பு முகாம்ல நம்ம உணர முடியுது. அதனாலதான் நயினார் நாகேந்திரன் அவர்கள் நான் என்கிட்ட கேட்டிருந்தா அடுத்த சந்திப்பு 26, 27 வர்றாரு முதல்வர் அவர்கள், பிரதமர் அவர்கள் வர்றாரு, மன்னிக்கணும், பிரதமர் அவர்கள் வர்றாரு, அந்த நேரத்துல அவங்க வாய்ப்பு கேட்டா நான் சந்திப்பதற்கு கூட ஏற்பாடு செய்வேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு ஒரு அரசியல் சூழலை கிட்டத்தட்ட ஒரு 3 நாட்கள் மருத்துவ சிகிச்சையில இருந்துட்டு வந்த முதல்வர் ஒரு அரசியல் சூழலை மாற்றி அமைக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வந்து களத்தை மாற்றி இருக்கிறார்.